ஓம் கணானாம் த்வா கணபதிகும் ஹவாமஹே கவிம் கவீனாமுபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆனஸ்ருண்வன்னோதிபிः சீதசாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமஹ. ஓம் சதுர்பிகீ ஸ்ரீகண்டைஹ சிவயுவதிபிः பஞ்சபிரபிः பிரபின்னாபிः சம்போர்ணவபிரபிः மூலப்பிரகிருதிபிः சதுச்சத்வாரிம்சத் வசுதலகலாஸ்ரத்ரிவலய த்ரிரேகாபிः சார்த்தம் தவ சரணகோணாः பரிணதாः. இது சௌந்தரிய லகரியில் இருக்கக்கூடிய ஸ்லோகம். இது ஸ்ரீசக்கரத்தினுடைய ஒரு வர்ணனை. ஸ்ரீசக்கரம் என்பது அம்பாளுடைய பீட்டமாக குறிப்பிடப்படுகிறது. நம்முடைய திரிசதியினுடைய பஞ்சத சாட்சரியே அந்த ஸ்ரீசக்கரத்தினுடைய பெருமை நிறைய இடத்துல சொல்லும். போன தடவை வந்து இருநூத்தி இருபத்தி மூணாவது ஸ்லோகம் இருநூத்தி இருபத்தி நாலும் பார்த்தோம். சகல ஆகம சம்ஸ்துதாயை நமக சர்வ வேதாந்த தாத்பரிய பூமியை நமகன்னு சொல்லி அதில் இருக்கக்கூடிய அந்த கல்யாண விருஷ்டி ஸ்தவத்துடைய அந்த நூலில் இருக்கக்கூடிய அந்த சால ஆரம்பிக்கக்கூடிய பாடலுடைய விளக்கமும் நம்ம பார்த்தோம். இப்போ இந்த அம்பிகையை நம்ம வந்து பூஜிச்சா என்ன என்ன கிடைக்கும்? அதான் பொதுவாகவே தெய்வத்தை பூஜித்தா என்ன கிடைக்கும்? பூஜிக்காதவர்களும் இந்த உலகத்தில் இருக்காங்க, பூஜிக்கிறவர்களும் இருக்கிறாங்க. அப்ப பூஜிக்கிறதுனால நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி வந்து பொதுவாகவே இந்த பக்தியினுடைய ஆரம்ப நிலையில் இருக்கும் பொழுது எல்லாருக்குமே வரக்கூடியதுதான். அதுக்கு சிவானந்த லகரி அப்படிங்கிற அதே நம்மளுடைய ஆதிசங்கரர் இயற்றினது தான் சௌந்தரிய லகரி, சிவானந்த லகரி, ஆனந்த லகரி, இதெல்லாமே வந்து ஒரே இது இதில் தான் வரும். அது அதில் அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, சாரூபியம் தவ பூஜனே சிவ மகாதேவேதி சங்கீர்த்தனே சாமீபியம் சிவபக்தி துரிய ஜனதா சாங்கத்ய சம்பாஷணே சாலோக்கியம் ச சராச்சராத்மன தனு தியானே பவானீபதே சொல்றார் பாருங்க, பவானி பதேன்னு தான் சொல்றார். சாயுஜ்யம் மம சித்த மத்ர பவதி சுவாமின் கிருதார்த்தோம் ஞகம் அப்படின்னு சொல்றார். அதாவது அம்பிகையினுடைய பதியா இருக்கக்கூடிய சிவபெருமானே, சிவபெருமான்னு சொல்லியாச்சுனாலே அங்க சக்தியினுடைய ஐக்கியம் இருக்கும். லோகநாதா, உம்மை அர்ச்சிப்பதில், அதாவது திரு உருவத்தை அர்ச்சிப்பதில், கடவுளுடைய அம்சத்தை உச்சரிப்பதில் எனக்கு சமான ரூபமான முக்தியும் சிவ மகாதேவா என்று சொல்வதில் சமீபத்திலிருக்கும் முக்தியும் சிவனிடம் பக்தி கொண்ட ஜனங்களுடன் சேர்ந்து சம்பாஷிப்பதில் சமான லோகத்தில் இருப்பதான முக்தியும் ஸ்தாவர ஜங்கம ரூபமானவும் உருவத்தின் தியானத்தினால் ஒன்றாக கலந்து, அவரோடையே கலந்துடணும்னு அர்த்தம், ஒன்றாக கலந்து இருக்கும்படியான முக்தி நிலையும் நிச்சயமாக ஏற்படுகிறது. சந்தேகமே அங்க கிடையாதுன்னு அர்த்தம். ஆகையால் நான் இங்கேயே பரம லாபத்தை அடைந்தவனாகிறேன். நான் இங்கிருந்துட்டே இதெல்லாம் எனக்கு கிடைக்கிறதுன்னு. பார்வதியின் கணவரே, பூஜையால் அதே உருவையும் சாரூபியம் சாமீபிய உனது அருகாமையை சிவ மகாதேவா என்று பாடுவதாலும் அதே இடத்தில் வசிப்பதை சாலோக சிவபக்தி தியானங்களினால் சிறந்தவர். இதெல்லாம் ஒவ்வொரு நிலை. சாமீபியம், சாரூபியம், சாலோகம் அப்படிங்கிறதுலாம் நம்மளுடைய பக்தி நிலை நல்ல ஒரு பக்குவம் வர்ற சமயத்துல நாம போகக்கூடிய ஒவ்வொரு ஸ்டேஜாக சொல்லப்படுறது. அதே இடத்தில் வசிப்பதை சாலோக சிவபக்தி தியானங்களில் சிறந்தவருடன் பேசுவதினாலும் வசிப்பதினாலும் பக்தியிலும் ஒற்றுமையும். இப்ப நம்மளை மாதிரி ஒரு நம்மளுடைய ஒரு குரூப், அடியார்கள் குரூப் இருக்கிறப்போ நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் என்னவா இருக்கும்? இறைவனை பத்தியா தான் இருக்கும். வேறு வேறு இறைவனுடைய ரூபத்தை பத்தி பேசுவோமா இருக்கும். பக்தியும் ஒற்றுமையும் சாயுஜ்யம் எல்லாவற்றையும் அடக்கும் உன் உருவை தியானிப்பதாலும் இங்கேயே அடையப்பட வேண்டும். அதுவே எனக்கு பெரும் பலன். அதை நான் பெற்றுவிட்டேன். இறுதி நிலையாகும் முக்தியில் பல படிகள் இல்லாவிட்டாலும் ஈஸ்வர அனுபூதி சகுண பிரம்ம உபாசனைகளில் பல நிலைகள் உள்ளன. நான்கு நிலைகள் இங்கே வகுக்கப்படுகிறது. சாலோகம் என்பது இறைவன் உள்ள அதே இடத்தில் தங்குவது. சாமீபியம் என்பது அவனுடைய அருமை அருகாமையிலேயே தங்குவது. சாரூப அப்படின்னா ஓர் உருவம் பெறுதல். சாயுஜ்யம் என்றால் ஒன்றாதல். சைவ சித்தாந்தத்தின்படி சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்ற நான்கு படிகள் அங்கே அமைகின்றன. சரியை என்பது திருக்கோயில்களை பெருக்கி மெழுகி சுத்தம் செய்தல், இறைவன் அடியார்களுக்கு தொண்டு செய்தல் ஆகும். கிரியை என்பது முறையான பூஜை செய்தல். யோகம் என்பதும் சிந்தனையும் தியானமும். ஞானம் என்பது அறிவு வழி இறைவனை அடைதல். அப்பர், ஞான சம்பந்தர், சுந்தரர், மாணிக்க வாசகர் என்னும் நான்கு நாயன்மார்கள் இந்த வழிகளை விளக்குபவர்கள் என்று கொள்ளப்படுகிறது. இது வந்து ஈஸ்வரானுபூதியினுடைய படிகளை சொல்வது. ஏன்னா நாமளும் பக்தி மார்க்கத்துல வந்தாச்சு, இறைவனை அடைய வேண்டும் என்ற ஒரு நோக்கமும் நமக்கு மனசுல விழுந்தாச்சு. ஸோ எந்த மாதிரி நாம போகணும் அப்படிங்கிறத வழிகாட்டக்கூடிய இந்த வழி. இப்ப நமக்கு ஆசைகள் மேல மேல வந்துருக்கு. இந்த ஆசைகளை அடக்குவது யாரு? இப்போ நெய் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நெய்யை வச்சு அக்னியில விட விட அக்னி கொழுந்துதான் விட்டு எரியுமே தவிர நெய் ஊற்றி அந்த அக்னியை என்னைக்குமே நம்மளால அழிக்க முடியாது. அந்த மாதிரி நமக்கு வரக்கூடிய ஆசைகளெல்லாம் நம்ம வந்து நிறைவேற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் இறைவனை அடையலாமே. ஒரு அறுபத்தஞ்சு வயசு எழுபது வயசுக்கு மேல எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு அப்புறம் போகலாமேன்னு பலர் சிந்திப்பதுண்டு. அது வந்து நெய்யை விட்டு அக்னியை அழிப்பது போல, அது ஒரு காலம் நடக்காது. காரணம் என்னன்னா, ஒரு ஆசை முடிந்த அந்த இடத்திலேயே அடுத்த ஆசையானது நம்மிடையே ஆட்டோமேட்டிக்காவே தோன்றும். ஒரு ஆசை முடிஞ்சிருத்து நம்ம நிறைவேறியாச்சுங்கிற அந்த ஒரு ஒரு கண்டென்மெண்ட் வரவே வராது. அனைத்து ஆசைகளையும் நிறைவேற்றி விடுவது என்பது ஒரு நடவாத காரியமாக நாம வந்து இப்ப மனசுல நினைச்சுக்கணும். ஸோ ஆசைகளை குறைப்பது யாரு? நமக்கு ஆசையே வரக்கூடாது நம்ம நினைச்சுக்கிறோம். ஆனா அதை குறைப்பதும் அந்த தேவியினுடைய அருள்னால தான் நடக்குமே தவிர, அதற்கு நம்ம பக்தியால் அம்பிகையை வணங்கும் பொழுது எனக்கு இதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி கொடு, என் மனதானது உன்னிடம் நாடம் நாடலான்னு நினைக்கிறப்போ இது வந்து என்ன தடுக்கிறதுன்னு சொல்லி நம்ம உண்மையான பிரேயரை முன்னாடி வைக்கிறோம். இப்போ சர்வ வேதாந்த சித்தாந்த சார சங்கிரகம் அப்படின்ற ஒரு நூல்ல இருக்கக்கூடிய ஒரு பாட்டையும் நம்ம இந்த இடத்துல பார்க்கிறோம். எல்லாமே வேத இது இது மாதிரி தான், ஒரு ஞானமாக இருக்கக்கூடியதுதான். ஸ்ரத்தா பக்தி மதீம் சதீம் குணவதீம் புத்திரான் ஸ்ருதான் சம்மதான் அக்ஷய்யம் வசுதானுபோக விபவைஹி ஸ்ரீ சுந்தரம் மந்திரம் சர்வம் நஸ்வரம் இத்ய வேத்ய கவயக சுத்தி யுக்திபிர் யுக்திபிஹி சம்நயஸ்தந்தி அபரே து தத் சுகமிதி பிராம்யந்தி துக்கார்ணவே.
இது வந்து சர்வ வேதாந்த சித்தாந்த சார சங்கிரகத்தில் உள்ள பாடல். ஸ்ரத்தை பக்தி இவற்றுடன் கூடிய நல்ல குணங்களுள்ள பதிவிரதையான மனைவியையும் கல்வி அறிவுள்ள தன் மனதிற்கு பிரியமான பிள்ளைகளையும் பூவுலகில் அனுபவிக்கும் பெருமைகளால் குறைவில்லாத சம்பத்துக்களுடன் அழகிய கிரகத்தையும் வீட்டையும் எல்லாம் அழியும் ஸ்வபாவம் உள்ளது. இதெல்லாம் வந்து நிலையா அப்படின்னா நிலை கிடையாது என்று வேத வாக்கியங்களாலும் யுக்திகளாலும் நன்கு தெரிந்து கொண்டு அறிந்து கொண்டு அறிவாளிகள் என்ன பண்றா? தியாகம் செய்கின்றனர். மற்றவர்களோ இப்படி பண்ணாதவன் என்ன பண்றான்னா, மற்றவர்களோவெனில் அதில்தான் நித்திய சுகம் என்று எண்ணி எண்ணி துன்பக் கடலிலேயே உழன்று கொண்டு இருக்கிறார்கள். இது நமக்காக சொல்லப்பட்ட மந்திரம் தான் இது. ஸ்ரத்தை பக்தி உள்ளவளாகவும் நல்ல குணம் உள்ளவளாகவும் சாத்வீகமாக பாரியையும் நல்ல படிப்புள்ளவர்களும் மனதிற்கு மிகவும் பிடித்தவர்களுமான புத்திரர்களையும் பூமியில் அனுபவித்து அனுபவிப்பதற்கு வேண்டிய எல்லா விபவங்களும் குறைவென்று இருப்பதும் சம்பத்தினால் மிக அழகாக இருப்பதுமான மாளிகையும் எல்லாமே நாசமடைய கூடியதுதான் என்று வேத வாக்கியங்களினாலும் யுக்திகளினாலும் நன்கு அறிந்து கொண்டு, இப்ப சொன்னோம் இல்லையா, அக்னியை விட்டு சாரி நெய்யை விட்டு அக்னியை அழிக்க முடியாதுன்னு சொன்னோமே, அதை அறிவாளிகள் தியாகம் செய்து விடுகிறார்கள். அதை இப்படி நினைச்சதுனால இதெல்லாம் நமக்கு வேண்டான்னு விட்டுறாங்க. மற்றவர்களோ அதுவே சுகம் என்று நினைந்து துக்க சமுத்திரத்தில் உழல்கிறார்கள். இன்னைக்கு பக்தியில போறப்ப நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய முதல் எதிரி யாருன்னா இதுதான். பூ உலகில் சுகமாக வாழ்வதற்கு வேண்டிய குறைவற்ற எல்லா செல்வங்களையும் பதிவிரதையான மனைவியையும் சத்புத்திரனையும் அடைந்தும் கூட, இதெல்லாம் நம்ம ஒரு பேரா நினைச்சுக்கிறோம், வைராக்கியத்தால் தியாகம் செய்கிறார்கள் என்றால் மேலே கண்ட பூரண விபவம் இல்லாதவர்கள் தியாகம் செய்ய வேண்டும் என்பதை சொல்லவும் வேண்டுமோ? ஏன்னா அவ வந்து படித்து தெரிந்து நித்திய சுகம் என்னங்கிறத தெரிஞ்சின்றவ. உபனிஷத் வாக்கியங்களையும் தக்க யுக்திகளையும் நல்ல அனுபவத்தையும் ஆராய்ந்து பார்த்தால், நமக்கு முன்னால வாழ்ந்திருக்காளே அவளுடைய அனுபவத்தை பார்த்தால் இந்த உலக போகங்களில் யாருக்குமே ஆசை உண்டாகாது.
இந்த தேகத்தையே வந்து நம்ம வந்து பெருசா நினைச்சுக்கிறோம் இல்லையா? இந்த தேகத்தையே வந்து என்ன இருக்கு அதுல? ஒண்ணும் கிடையாது. இதுல வந்து வெறும் சதையும் பிண்டமும் தான் இருக்கு, வெறும் நீரும் இதுதான் இருக்கு அப்படின்னு சொல்லி வா வேதத்திலேயே சொல்லியிருக்கு. ஒன்னொன்னையும் நிந்தை பண்றது, இதெல்லாம் ஒன்றும் பிரயோஜனம் இல்லாதது ஒண்ணு. இதுக்காக போய் இவ்வளவு கஷ்டப்பட்டு காலையிலிருந்து அழகு பார்க்கணுமா? சுகமில்லாததை சுகமென்று எண்ணுவதற்கு மூலமே என்ன கிடைக்கிறது? துன்பம்தான் கிடைக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா சிலதெல்லாம் வந்து ஒரு முயற்சியில பண்ண முடியும். ஆனா இதை உள்ளிருந்து இயக்குபவள் யார்? ஏன்னா விஷ்ணு சஹஸ்ரநாமத்துல வஷட்காரோ அப்படின்னு ஒரு நாமம் இருக்கு. அவள் வந்து யாரு? ஆகம தலைவி. நம்மளுடைய நாமம் வந்து சர்வ ஆகம சம்ஸ்துதாய நமக, ஆகமங்களே போற்றக்கூடியவள் அந்த தலைவி. அவ என்ன பண்றான்னா உள்ளிருந்து நம்மளை இயக்குறா, நீ இதை பண்ணு அதை பண்ணு. அதனாலதான் சில சமயத்துல நம்ம வேண்டான்னு வச்சாலும் நம்ம வந்து அப்படியே ஈல்டாயிடுறோம், அதுல போய் விழுந்துடுறோம் நம்ம. சோ அந்த மாயா சக்தியானது நம்மிடம் வந்து உள்ளிருந்து இயங்கிக் கொண்டே இருக்கிறது. இப்போ அந்த பாகவதத்துல ஒரு கதை சொல்லுவா. கிருஷ்ணர் வந்து தூதுக்கு வந்து வரப்போறார், துரியோதனனுடைய மாளிகைக்கு வரும் பொழுது அவரை அவமானப்படுத்தணும்னு சொல்லி துரியோதனன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, சபைக்கு முன்னாடி அவர் வரத்துக்கு ஒரு நாள் முன்னாடி கூட்டி, இந்த மாதிரி நாளைக்கு வந்து கிருஷ்ணர் வந்து இங்க வரார், நம்ம கூட வந்து தூது சொல்றது, அதாவது போர் நடக்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சமாதான பேச்சுக்காக வரார். அந்த நேரத்துல நாம வந்து நான் என்ன செய்யறேனோ அதை நீங்க எல்லாரும் செய்யணும் அப்படின்னு முத நாளே ஆர்டர் போட்டுறார். விதுரர் வரைக்கும் எல்லாருக்குமே ஆர்டர் போட்டுறார். எல்லாரும் கலைஞ்சு போயிடுறார். அடுத்த நாள் வந்து துரியோத நம்முடைய கிருஷ்ணரானவர் அந்த சபையில் எழுந்திருக்கும் பொழுது எல்லாருமே எழுந்து நிற்கிறார். அப்ப எல்லாருக்குமே ஆச்சரியம், என்னடா அது அப்படின்னு பாக்குறப்ப எழுந்து நிற்கிறார். என்ன உண்மை என்று பார்த்தால், கிருஷ்ணர் உள்ள வந்த உடனேயே முதலில் எழுந்து நின்றவன் துரியோதனன் தான். ஏன்னா துரியோதனன் யாரும் எழுந்து நிற்க கூடாதுங்கிற அர்த்தத்துல தான் நான் என்ன செய்யறேனோ அதை நீங்க செய்யுங்கன்னு, அதாவது நான் உட்காந்துட்டே இருப்பேன், நீங்க உட்காந்துட்டே இருங்கோ, அவரை அவமரியாதை பண்ண வேண்டும் என்று சொன்ன அந்த நினைத்த அந்த ஒரு நிகழ்ச்சியை கூட உள்ளிருந்து இயக்குபவன் யாரு? அந்த கிருஷ்ண பரமாத்மா இறைவன் வந்து அவனுடைய மனதில் இயங்கும் பொழுது அவன் மானிடன் தானே, ஆட்டோமேட்டிக்கா கிருஷ்ணரை பார்த்தவன அவனையும் அறியாமல் அவனையும் அறியாமல் எழுந்து நின்றதாகவும், அவன் எழுந்து நின்றதுனால சபையில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்களும் எழுந்து அந்த கிருஷ்ண பரமாத்மாவுக்கு மரியாதை செலுத்தியதாகவும் பாகவதத்தில் ஒரு கதை இருக்கு. இது நமக்கும் பொருந்தும். நாம நினைப்பது எல்லாமே நம்மளால செய்ய முடியுமா அப்படின்னா சில நேரம் முடியாது, பல நேரம் பண்ணுவோம் பண்ணுவோம் செய்வோம். இந்த மாதிரி இன்னைக்கு காலையில எழுந்து இதை பண்ணணும், இதெல்லாம் படிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம்.
ஏதோ ஒரு வகையில் நமக்கு ஒரு இடைஞ்சல் வருது. அந்த இடைஞ்சல் வராம இருக்கணும் அப்படின்னா, இப்ப நம்ம ஆரம்பத்தில் ஆரம்பிச்சோம் இல்லையா, நிர்விக்னம் குருமே தேவா மம காரியேஷு சர்வதா, என்னுடைய காரியங்கள் எல்லாத்துலயுமே நீ கூட இருக்கணும். அது யாரு? அந்த அம்பிகையினுடைய அருள் எனக்கு வேண்டும் என்பது நம்ம சொல்லிட்டு தான் நம்ம ஆரம்பிக்கிறோம் எல்லா விஷயத்தையுமே, இன்க்ளூடிங் சத்சங்கம் ஆரம்பிக்கிறோமோ அப்படிதான் ஆரம்பிக்கிறோம். கைவல்ய உபனிஷத்துல இருபத்தி ரெண்டாவது ஸ்லோகத்துல என்ன சொல்றான்னா, அனைத்து வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவளாகவும் வேதத்தையே தோற்றுவித்தவளாகவும் அதனை முழுமையாக அறிந்து உள்ளவன் அந்த இறை. இறைக்கு வந்து தெரியாதே கிடையாது. ஏன்னா சர்வஜனவன். அந்த இறைவனுக்கு தெரியாததே ஒன்றும் கிடையாது. அந்த இறைவனுக்கு அழிவோ புண்ணிய பாபங்களோ பஞ்சபூதங்களின் செயல்பாடோ கிடையாது. ஏன்னா நிர்விகாராயை நமகான் அம்பாளுக்கே ஒரு பேர் உண்டு, நிஷ்பாபாயை நமகான் இருக்கு. ஸோ எல்லாமே வந்து அம்பாளுக்கு கிடையாது. அந்த பாபம் விகாரம், அப்புறம் வந்து மனதால் மட்டுமே அறியக்கூடியவள், இந்த மாதிரிலாம் நிறைய குணங்கள் வந்து அந்த அம்பிகைக்கு இருக்கு. ஸோ அம்பிகையை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ரொம்ப ஆழமாக பக்தி செலுத்தும் பொழுதுதான் அந்த நிர்குண பிரம்மமாக இருக்கக்கூடிய அந்த தேவியை பற்றி நாம புரிஞ்சுக்க முடியும். இதுக்கு ஸ்லோகமா என்ன சொல்றான்னா, வேதைஹி அநேகைஹி அகம் ஏவ வேத்யஹ வேதாந்த கிருத் வேத விதேவ சாகம். இதே கருத்தை, அதாவது எல்லாமே அந்த இறைவன் தான் அப்படிங்கிறத பகவத்கீதையில் இருக்கக்கூடிய பதினஞ்சாவது அத்தியாயத்துல பதினஞ்சாவது ஸ்லோகம். ஏன்னா என்ன நம்ம நாம எடுத்திருக்கோம், சர்வ வேதாந்த தாத்பரிய பூமியை நமகங்கிற நாம தான் எடுத்திருக்கோம். வேதாந்தத்தினுடைய சாரமாகவே இருக்கக்கூடியவள் அந்த அம்பிகை. வேதாந்தத்தினுடைய சாரமே என்னது? இந்த உபனிஷத்களும் பகவத்கீதையும் தான். அப்போ அந்த பகவத்கீதையில் இருக்கக்கூடிய பதினைந்தாவது அத்தியாயத்தில் இருக்கக்கூடிய பதினைந்தாவது ஸ்லோகம், நானே எல்லா பிராணிகளினுடைய இதயத்திலும் அந்தர்யாமியாக இருந்து கொண்டு நினைவும் அறிவும் ஐயம் திருவுகளிலிருந்தும் தெளிவாகவும் உள்ளேன். எந்த விதன டவுட்லெஸ் அர்த்தம். அனைத்து வேதங்களாலும் அறியப்பட்டவள். ஏன்னா நான்கு வேதங்கள்னு சொல்றோம் இல்லையா, வேதங்களுடைய சாரத்தினுடைய தலைவியாக இருப்பதால் அந்த வேதங்களாலும் அறியப்பட்டவள். வேதாந்தத்தை செய்தவனுமாய் வேதங்களின் உட்பொருளாகவும் அமைந்துள்ளாள். கோவிலில் இறைவனுக்கு வணக்கம் செலுத்தும் போது, இப்ப இந்த இறைவனை நாம என்ன பண்றோம்? வணக்கம் செலுத்துறோம். அந்த வணக்கம் செலுத்தும் போது கூட கையை கூப்பி நம்ம நமஸ்காரம் பண்றோம். இறைவன் தாமரை போல் உள்ள அந்த கையினுடைய பாகத்தை பார்த்தோன்னே என்ன நினைச்சுக்கிறாராம்? ஓ, இவனுடைய இதயமும் இந்த தாமரை போல் இருக்கிறதுனால நான் அங்க போய் குடி கொண்டுடுறேன், நான் போறேன் அங்க அப்படின்னு இறைவன். அதனாலதான் கோவில்ல போனாலும் அந்த இறைவனை வணங்கும் போது கையை அப்படி கூ கூப்பிக்கிறோம். அது மாத்திரம் அல்ல, நம்முடைய தலையை குனிஞ்சு நமஸ்காரம் பண்றோம். நமஸ்காரம் பண்றோம்னா என்ன அர்த்தம்? முகம் என்பதுதான் ஒருத்தனுடைய ஐடென்டிஃபிகேஷன். இப்ப ஐ அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு முகம். இந்த முகத்தை பார்த்து தானே இவா இவான்னு நம்ம சொல்றோம். அந்த முகத்தை குனிஞ்சுக்கிறது. அப்போ என்னுடைய அந்த ஐடென்டிஃபிகேஷனை நானே குறைச்சிக்கிறேன். என்னுடைய அந்த அகங்காரம் என்பதை நான் குறைச்சிட்டு அந்த இறைவனோடு நான் வந்து பா ஒரு பணிவா நான் வந்து நமஸ்காரம் பண்றேன் அப்படின்னு தலை குனிந்து இறைவனை வணங்கும் பொழுது நான் என்ற மமதையானது குறைந்து, ஏன்னா அது இருக்கிற வரைக்கும் நம்மளால வந்து இறைவன் கிட்ட போவே முடியாது. அந்த நான் அப்படிங்கிற என்னோட ஐடென்டிஃபிகேஷன் தான் இருக்கணும். அதனால தானே இப்போ நம்ம பேர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பேரை யாராவது பக்கத்துல இருக்கிற தப்பா எழுதிட்டான்னு நம்ம எவ்வளவு கோவப்படுறோம். என் பேரை கூட உனக்கு எழுத தெரியலையான்னு. அந்த பேர்ல என்ன இருக்கு? So we think that it is an identification for us. அந்த பேர் தான் என்னோட ஐடென்டிஃபிகேஷன், என்னுடைய முகம் தான் என்னோட ஐடென்டிஃபிகேஷன் அப்படின்னு நம்ம நினைக்கிறதுனால ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கா அந்த பேரை எழுதிட்டா கூட நமக்கு பயங்கரமா கோபம் வருது. இவ்வளவு நாளா நீ என் கூட இருக்க, என் பேரை கூட உனக்கு சரியா எழுத தெரியலையா அப்படின்னு கேட்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் நிறைய இருக்கு. ஸோ நான் என்ற மமதை குறைந்து நம்முடைய அந்த ஐங்கிறோமே, நான் என்ற ஐடென்டிட்டி, நான் அதாவது அந்த ஐடென்டிட்டி நம்மகிட்ட இருந்து போகணும். அந்த ஐடென்டிட்டி நான் வந்து ஒன்றும் கிடையாதுங்கிற அந்த ஐடென்டிட்டி போனா மட்டும்தான் அந்த இறைவனுடைய, அதாவது சகலாகம சம்ஸ்துதாயை நமக, அந்த ஆகம தலைவியை வந்து அடையணும் அப்படின்னா முதல்ல விட வேண்டியது இந்த ஐ. இந்த ஐயை விட்டுட்டோம்னாலே ஆட்டோமேட்டிக்காக இந்த ஆசா பாசங்கள் எல்லாமே நம்ம விட்டு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா போகும். இப்ப சொன்ன அந்த பகவத்கீதையினுடைய ஸ்லோகத்தை சொல்றோம். பதினஞ்சு பார் பதினஞ்சு. சர்வஸ்ய சாகம் ஹிருதி சந்நிவிஷ்டோ மத்தஹ ஸ்மிருதிஹி ஞானம் அபோகனம் ச வேதைச்ச சர்வைஹி அகம் ஏவ வேத்யோ வேதாந்த கிருத் வேத விதேவ சாகம். அதுதான் நம்ம எடுத்திருக்கக்கூடிய நாமமா இருக்கக்கூடிய சகலாகம சம்ஸ்துதாயை நமகாங்கிறதுக்கு உள்ள ஒரு சரியான ஒரு எடுத்துக்காட்டு இந்த ஸ்லோகம் தான் வச்சோம். சர்வஸ்ய சாகம் ஹிருதி சந்நிவிஷ்டோ மத்தஸ்மிருதி ஞானம் அபோகனம் ச வேதைச்ச சர்வை அகமேவ வேத்யோ வேதாந்த கிருத் வேத விதேவ சாகம். ரொம்ப அழகான இந்த பகவத்கீதையில சொல்லக்கூடிய அந்த கருத்து தான் நாம எப்பவுமே மனசுல வச்சுக்கிறோம். பக்தி செலுத்தும் பொழுது, ஸ்லோகம் சொல்லும் பொழுது நாம வந்து அந்த இறைவனுடைய பெருந்தன்மை, அவனுடைய ஒரு ஒரு என்ன சொல்றது கிரேட்னஸ் நம்ம மனசுல வச்சுக்கணுமே தவிர நம்முடைய இருக்கக்கூடிய சின்ன கீழ்ப்படியில் இருக்கக்கூடிய இந்த மமதை, இந்த ஒரு ஒரு என்ன சொல்றது அகங்காரத்தை நம்ம விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நம்மளை டெஃபினட்டாவே அந்த இறைவனோட நம்ம முதல்ல சொன்ன மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜா அவனுடைய லோகத்துக்கு முதல்ல போகலாம், அவன் பக்கத்துல போகலாம், அப்புறம் அவனோடவே ரூபத்தை எடுத்துக்கலாம், அவனோடையே சேர்ந்துடலாம். இது வந்து கிடைக்கக்கூடியது தான், கிடைக்க முடியாதது ஒன்றும் கிடையாது. ஏன்னா நமக்கு இருக்கக்கூடிய முன்னால போயிருக்கக்கூடிய முன்னோர்கள் நல்ல வழிகாட்டுக்கு இந்த ரூட்ல போனா இந்த மாதிரி அடையலாம் என்பதை ரொம்ப தெளிவாகவும் அதே நேரத்தில் நிச்சயமாகவும் சொல்லியிருக்கார். இதுல சந்தேகம் ஒன்றும் கிடையாது. கிடைக்குமா கிடைக்காதாங்கிறது கிடைக்காது, அது கிடைக்குமோ கிடைக்காதுங்கிற சந்தேகமே வேண்டாம் என்பதையும் அங்க சொல்லியிருக்கா. இப்ப அடுத்த நாமமாக இருக்கக்கூடிய இருநூத்தி இருபத்தி ஐந்தாவது ஸ்லோகம் சத சதாஸ்ரயாயை நமக. சத சதாஸ்ரயாயை நமகங்கிறது நம்முடைய இருநூத்தி இருபத்தி ஐந்தாவது ஸ்லோகம். சத்துக்கும் அசத்துக்கும், அதாவது உருவுக்கும் அருவுக்கும் உறைவிடமாகவே ஒரே தேவி சத்துக்கும் தேவியா இருக்கா, அசத்துக்கும் இருக்கா, உருவமாகவும் இருக்கா, அருவமாகவும் இருக்கா, சகுணமாகவும் இருக்கா, நிர்குணமாகவும் இருக்கா. ஒப்புமையா என்ன சொல்றா அப்படின்னா இதுக்கு துவேவாவ பிரம்மணோ ரூப மூர்த்தஞ்சைவ அமூர்த்தஞ்ச மர்த்தியஞ்ச மர்த்தியஞ்சாமிருதம் ச சதிதஞ்ச யச்ச சச்ச யச்சஹ. பிருகுதாரண்ய உபனிஷத்துல இருக்கக்கூடிய two point three point one இதுதான் அதனுடைய ஸ்லோகமாக இருக்கு. இந்த சத்துக்கும் அசத்துக்கும் தலைவியாக இருக்கக்கூடிய அந்த தேவியைத்தான் நாம நம்மளுடைய அன்னையாக நம்ம நினைச்சுட்டு இருக்கோம். அதுதான் நமக்கு இருக்க கிடைச்ச ஒரு பெரிய கிஃப்ட். நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய தேவி வந்து எப்படிப்பட்டவ? அவளே தான் சத்துக்கும் தலைவி, அசத்துக்கும் தலைவி. பஞ்சபூதங்களாகிய பிருத்திவி, அப்பு, தேஜஸ், வாயு, ஆகாசம் என்பவைகளுக்கு அதிஷ்டானமாகவே விளங்குபவள். திருஷ்டிக்கு விளங்கும் மூன்று பூதங்கள். அந்த பஞ்ச பூதங்கள்ல மூணு பூதம் தான் கண்ணுக்கு தெரியும். பிருத்திவி, ஜலம், அக்னி என்பவைகளே சத் எனப்படும். அது அந்த சத்துங்கிற அந்த டெபனிஷன்ல வருது. ஏனெனில் அவைகளினுடைய இருப்பு நேர்முகமாக தெரிகிறது, நம்ம பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். வாயு ஆகாசம் என்ற இரண்டும் அசத் எனப்படும். ஏன்னா அதை ஃபீல் பண்ண தான் முடியும். ஏனெனில் அவை கண்ணுக்கு புலப்பட மாட்டா. அவைகளின் இருப்பை எப்படி கண்டுக்கலாம்? காத்துன்றதா ஸ்பர்சம் மூலமாகவும், ஆகாயம் என்பதை சப்தம் மூலமாகவும் உள்ள உணர்ச்சிகளால் அறிய வேண்டி இருக்கிறது. இந்த பஞ்சபூதங்களுக்கும் இருப்பு என்ற தன்மை ஏற்படுவதற்கு ஒரு காரணம் இவைகளுக்கு அதிஷ்டானமாக யார் இருக்கா? சச்சிதானந்த ரூபமாகிய அன்னை பராசக்தி இருக்கிறாள் என்பது. ரொம்ப அழகான சத்துக்கும் அசத்துக்கும் எப்படிங்கிறது சொல்றா. பரமேஸ்வரனுக்கு ஒன்பது பிரகிருதிகள் இருக்கின்றன. அவற்றில் மனம், புத்தி, அகங்காரம், மகத் என்பவை உயர்தர பிரகிருதிகளாக கருதப்படுகிறது. பிருத்திவி, ஜலம், அக்னி, வாயு, ஆகாசம் என்ற ஐந்தும் சற்று குறைந்த சற்று குறைந்த தாழ்ந்த பிரகிருதிகளாக கருதப்படுகிறது. இவைகள் ஈஸ்வர சைதன்யத்திற்கு உடல்கள் போல தேகமாக இருக்கின்றன. அவற்றில் அதிஷ்டானமாய் இருக்கக்கூடிய, ஆதாரமாக இருக்கக்கூடிய வஸ்து அன்னை பராசக்தியே என்பதை நாம புரிஞ்சுக்கணும். ஏன்னா இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு லலிதா சஹஸ்ரநாமோ லலிதா திரிசதியோ இல்லை அஷ்டோத்திரமோ சொல்றப்போ இவ்வளவு பெரிய தேவியோடு தான் நான் வந்து ஈடுபட்டிருக்கேன், என்னுடைய அன்னையாக நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேங்கிற அந்த ஒரு மனசுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்து திரும்ப திரும்ப நாம் வந்து சொல்றோம். இதோட நம்ம இன்னைக்கு முடிச்சுக்கலாம். அந்யதா சரணம் நாஸ்தி த்வமேவ சரணம் மம தஸ்மாத் காருண்யபாவேன ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரி ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரி ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரி. ஹரி ஓம்.